இன்றைக்கி Annalakshmi Kitchenல தேங்காய் பாறை வச்சு நல்லா மசாலா அரைச்ச ஒரு தேங்காய் பாறை மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசாலா வறுத்து அரைச்ச தேங்காய் பாறை மீன் குழம்புக்கு நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு தேங்காய் பாறை மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாங்கியிருக்கேன். தோலை உரிச்சிட்டு கொடுப்பாங்க. முள் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ பசங்களுக்கு நீங்கள் தைரியமாக கொடுக்கலாம். நான் இதில் கொஞ்சம் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூளை போட்டு பிரட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் கடாயில் சட்டியில் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம வறுத்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கூடையே பூண்டு ஒரு நாலஞ்சு பல்லு போட்டுக்கலாம். நல்லா அதை வதங்கட்டும். நீங்கள் யூஸ்வலாக செய்கிறத விட இது மாதிரி செஞ்சிங்கன்னா குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா வச்சு ரெண்டு நாளைக்கு சாப்பிடலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்க, வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. நான் இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். நல்லா சாஃப்டாக வரைக்கும் குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுப்பை நம்ம குறைச்சி வச்சுக்கலாம். குறைச்சி வச்சுட்டு கொஞ்சம் டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகுத்தூள், சீரகம், அடுத்து காரத்துக்கு நான் வந்து தனி மிளகாத்தூளும் போடுறேன். தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம். அடுத்து நான் மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் இல்லாதவங்க நீங்கள் மல்லித்தூளையும் மிளகாத்தூளையுமே போட்டுக்கலாம். அந்த வெயில் நேரத்துக்கு கொஞ்சம் சில்லி பவுடரை குறைக்கணுங்கிறதுக்காக தான் நான் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். நல்லா பெரட்டி விட்டுடலாம். இது கொஞ்சம் இதோட பச்சை ஸ்மெல் போகட்டும். மசாலாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காவோட சலசலப்பு போகிற வரைக்கும் நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை ஆற வச்சுட்டு ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடாயில் எண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் போ ஊற்றிருக்கேன். கொஞ்சம் வடகம் போட்டிருக்கேன். வடகம் இல்லாதவங்க வெந்தயமும் வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் போடுறேன். கூடையே பூண்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். நான் வந்து நம்ம அந்த வதக்கி அரைச்ச மசாலா எல்லாத்தையும் நான் கரெக்டாக குழம்பு அளவுக்கு கூட்டி எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். போட்டு நல்லா பெரட்டி விட்டு இப்போ நம்ம அந்த மசாலாவை இதில் ஊற்றிடலாம். நீங்கள் அளவாக கரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம இதுக்கப்புறம் புளி தண்ணியும் ஊற்ற போகிறோம். கொஞ்சமாக இதை கலந்து ஊற்றிட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வருது. நான் இப்போ அரிசி கலந்த தண்ணியில் புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் விட்டுக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம். இங்கே நல்லா கொதித்து மேலே எண்ணெய் கட்டி வருது. இந்த நேரத்தில் நம்ம மீன் போட்டுடலாம். நான் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா பெனிட்ரேட் ஆகிருக்கும். கூடயே நான் மாங்காய் போட்டுறேன். மாங்காய் எல்லாம் மீன் குழம்பு செய்யாதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மாங்காய் போட்டிங்கன்னா. அதே மாதிரி பச்சை மிளகாவை நான் கீறி ஸ்லிட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ போட்டிங்கன்னா நல்லா அந்த க்ரீன் கலர் அப்படியே நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். புழிஞ்சு விட்டு சாப்பிடலாம். வச்சு சாப்பிடும்போது நல்லா பழைய சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம அப்படியே இன்னும் நல்லா கொதிக்கட்டும். வாங்க, நல்லா திரும்ப மேலே எண்ணெய் கட்டி வருது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம ஒரு சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, ஒரு கருவேப்பிலை போட்டு நான் இதை அப்படியே லேசாக பரட்டி விட்டுறேன். கொஞ்சம் உங்களுக்கு இதோட ஸ்மெல் வந்து இந்த ஃபிஷ்ஷோட ரா ஸ்மெல்லை எடுத்துரும். நல்லா இதோட ஸ்மெல் உள்ளேயே அப்படி இருக்கிறதுனால நல்லா இருக்கும் குழம்பு வாசமாக. இந்த கொதி வந்தோடனே இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான தேங்காய் பாறை மீன் குழம்பு நல்லா மசாலா அரை அரைச்சி வச்சு பார்த்துருக்கோம். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.